எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவின் பல பாகங்களில் வெளிநாட்டிலேருந்து எல்லாருமே இதுக்கு உதவி செய்யணும்னு வராங்க. அரசாங்கம் என்ன செஞ்சது செய்யலை இதெல்லாம் நம்மளுடைய பாலிடிக்ஸ் பேச வேண்டிய நேரமே இல்லை. ஆனால் நீங்கள் வெளியூர்லேருந்தோ வெளியே மாநிலத்திலிருந்தோ அனுப்பும்போது தயவு செஞ்சு சப்பாத்தி, சாம்பார் சாதம் இதெல்லாம் அனுப்பாமல் அதை தாண்டி நீண்ட நாட்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு, பாய், போர்வை, தலகாணி, பிஸ்கெட் பேக்கெட், ரஸ்க்கு இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு கெடாது. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் எதை வேணாலும் ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்லேயோ எந்த இதுலேயுமே கைக்கு கிடைச்சா உடனே பண்ணிடக்கூடாது. நாசா இது வரைக்கும் எந்த வானிலை அறிவிப்பும் கொடுத்ததே கிடையாது. ஆனால் நாசா நாசான்றாங்க. இது இவங்க தான் நாசம் பண்ணுறாங்களே ஒழிய நாசா ஒன்றுமே பண்ணல. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். உங்களுக்கு வாட்ஸ்அப் இருந்தால் யாரையாவது காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க, யாருக்காவது கம்யூனிகேட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ரொம்ப தப்பு. அரசாங்கம் இமீடியட்டாக செய்ய வேண்டியது என்னன்னா, குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு டாஸ்மாக் கடையை மூணுனா நல்லா இருக்கும். ஏன்னா இருக்கிறதுல என்ன ஆயிடுச்சு, இப்போ பிஎம்டபிள்யூ கார் நிற்குதுன்னா அதோட வீலை கட்டிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. திருப்பியும் அது அது வந்து கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது எல்லாமே குண்டர் சட்டத்தில் வரக்கூடிய மாதிரி ஒரு சட்டம் போடணும். ஸ்டிக்கர் ஓட்டுறதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டிக்கர் ஓட்டுறதை பற்றின அறிவிப்பு அதிமுக தான் கொடுத்துருக்கு, அரசு கொடுக்கணும். அரசு கொடுத்தால்தான் அது அதிகாரமுள்ள ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா சிஎம் வந்து எனக்கு அவங்களை இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு எனக்கு தெரியும். அவங்க இந்த மாதிரி விஷயத்தை என்கரேஜ் பண்ணுறவங்க கிடையாது. ஆனால் அவங்க பண்ணினா சந்தோஷப்படுவாங்கன்னு சில சில அல்லக்கைங்களும் இதுவும் பண்ணுற விஷயம் அது கண்டிப்பாக தடுக்கப்பட வேண்டும். அது அரசு ஆணையாகத்தான் இருக்கணும். Anybody call me nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. Whatever is possible I will coordinate. ஏன்னா தனி ஒருத்தனா எதுவும் செய்ய முடியாது. ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும், சிறு துளி தான் பெருவெள்ளம். ஆனால் பெருவெள்ளம் வந்து சிறு துளியாக சேர்த்து வச்ச பல பணத்தை அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம யார் மேலே குற்றம் குறைங்கிறதெல்லாம் அப்புறம் கோர்ட்டுக்கு போகலாம், பண்ணலாம், நிவாரணம் தேடலாம். ஆனால் இப்போ தேவை அவசரத்துக்கு ஆதரவு கரம். தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் அது கடைசி ஆள் வரைக்கும் போய் சேருதான்னு பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. வெறும் எமோஷன் மட்டும் வந்துடக்கூடாது.